மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். கமெண்ட்ல வந்து ஒரு கேள்வியா கேட்டிருந்தீங்க, இந்த பிள்ளை வந்து ஸ்கூல்ல மற்றவங்களோட பொருட்களை எடுக்குது, சாப்பிட போனா வந்து லஞ்ச் டைம்ல மற்றவங்களோட ஸ்நாக்ஸ் அவங்களுக்கு கேட்காம எடுத்து சாப்பிடுது, அல்லது எங்கேயாவது கூட்டிட்டு போனா அந்த மற்ற குழந்தைகளோட டாய்ஸோ ஏதோ ஒரு பொருளை எடுத்துட்டு வருது, கேட்காமலே எடுத்துட்டு வருது, இப்படியான பிஹேவியரை வந்து காட்டுது. வீட்டுல நாங்க எல்லாமே வாங்கி கொடுக்குறோம், சாப்பாடு அவங்க கேட்கறது வாங்கி கொடுக்குறோம், டாய்ஸ் எல்லாமே வாங்கி கொடுக்குறோம், ஆனா ஏன் இந்த பிஹேவியர், இது எங்களுக்கு சங்கடமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேரண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோ மூலம் நாங்க பார்க்க போறது, இந்த குழந்தைகள் மற்றவங்களுக்கு தெரியாம அவங்களோட பொருட்களை ஏன் எடுக்கிறாங்க, இதற்கு பின்னால் இருக்கிற உளவியல் என்ன, பேரண்ட்ஸ் நாம இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இப்படி ஒரு முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போறோம். இந்த சேனல் மூலமாக வர வீடியோஸ் எல்லாம் வந்து நீங்க புதுசாக இப்பதான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்றது மூலமாகவும் வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணிக்கொள்றது மூலமாக தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த மிஸ்பிஹேவியர் அப்படின்னு நம்ம கருதுற இந்த பழக்கம் இருக்கு இல்லையா, இது எப்பவுமே ஒரு குழந்தை உங்களோட ஒரு கம்யூனிகேட் பண்ற ஒரு வழியாகத்தான் இருக்க போகுது. பிள்ளைகள் வந்து வார்த்தைகளாலேயே எல்லா விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. எனக்கு தேவை ஏதாவது ஒரு இமோஷனல் நீட் இருக்கு அப்படிங்கிறத வார்த்தை வழியாக சொல்ற குழந்தைகள் அரிதாக இருப்பாங்க. பிஹேவியர் மூலமாகத்தான் பெரும்பாலான குழந்தைகள் வெளிப்படுத்துவாங்க. உங்களை பிள்ளை மற்றவங்களோட பொருட்களை கேட்காம எடுக்குதுண்டா அதற்கு அந்த பொருள் மீது விருப்பம் இருக்குங்கிறத விட அதோட உணர்வுகள் இமோஷன் சார்ந்த ஒரு தேவை பூர்த்தி ஆகல அப்படின்னு அர்த்தப்படுத்தப்படுது. ஸோ குழந்தைகள் எப்பவுமே அட்டென்ஷனுக்கு ஏங்குவாங்க. அந்த அட்டென்ஷன், அந்த கவனம் அப்படிங்கிறது நல்ல முறையில தான் கிடைக்கணும் அப்படின்னு குழந்தைகளோட மனசு யோசிக்காது. ஏதோ ஒரு வழியில எனக்கு அட்டென்ஷன் கிடைக்கணும். அதனாலதான் பிள்ளைகள் கெட்ட பிஹேவியர்ஸை கூட வெளிக்காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க சரியாக வீட்டுல பேரண்ட்ஸ் அட்டென்ஷன் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைகள் மற்றவங்களோட பொருட்களை எடுக்கிறது மூலமாக உங்களோட கவனத்தை ஈர்க்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா பிள்ளைக்கு தெரியும், நான் இன்னைக்கு ஸ்கூல்ல இன்னொருத்தர ஸ்நாக்கை எடுத்து சாப்பிட்டா அந்த ஆள் என்ன பார்க்கும், அந்த நண்பர் அந்த ஃப்ரெண்ட் வந்து என்னை கவனிப்பார், அவர் போய் டீச்சர்கிட்ட சொல்லுவார், டீச்சர் என்ன கவனிப்பா, அந்த அட்டென்ஷன் எனக்கு கிடைக்கும். டீச்சர் போய் வீட்டுல சொல்லுவா, அம்மாட்ட சொல்லுவா, அம்மாவோட கவனம் எனக்கு கிடைக்கும். ஸோ இப்படி அந்த ஒரு பேரண்ட்ஸ் அல்லது வளர்ந்தோரோட அட்டென்ஷனுக்கு ஆசைப்படுற ஏங்குற குழந்தைகள் இந்த பிஹேவியரை வழிகாட்டுவாங்க. அடுத்தது குழந்தைகள் வந்து தனியாக விலகி இருக்கிறத விட ஒரு குரூப்புக்கு ஃபிட் ஆகிறதுக்கு விரும்புவாங்க. ஸ்கூல்ல அல்லது வெளியிடங்களுக்கு போற நேரம் அந்த பிள்ளைகள் இப்படி யாரையாவது ஒரு பொருளை எடுக்கிற நேரம் எல்லாருமே அவங்களோட பேச ஆரம்பிப்பாங்க. ஆடே இவன் இப்படி செய்யறானே, இவன் இதை எடுக்கிறானே, இப்படியான விஷயங்கள் வந்து ஒரு ஒரு ஃபேஸ் ஃபேமஸ் ஆகுறதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இப்படியான ஒரு அட்டென்ஷனை இந்த பிள்ளைகள் விரும்ப ஆரம்பிப்பாங்க. ஸோ ஒரு குரூப்ல தான் ஃபிட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பிஹேவியரை வெளிக்காட்டுவாங்க. ஸோ குழந்தைகள் ஸ்கூல்ல தனிமையாக ஃபீல் பண்றாங்க, அல்லது வந்து நம்மளை வந்து யாரும் சேர்த்துக்கிறாங்க இல்லை, அல்லது புலியிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்படுற குழந்தைகள், இப்படியான குழந்தைகளை திடீரென்று இந்த கேட்காமலே பொருட்களை எடுக்கிற ஒரு பழக்கம் கூட ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம பிள்ளைகள் வந்து எப்பவுமே இமிட்டேட் பண்ணுவாங்க. வளர்ந்தோரோ அல்லது வேறு குழந்தைகளோ செய்யறத வந்து இமிட்டேட் பண்ணுவாங்க. அல்லது சில வீடியோஸ் பார்க்குற பிள்ளைகளை நீங்க பார்த்துருப்பீங்க. சில இங்கிலீஷ்ல வர யூடியூப் சேனல்ல இருக்கிற வீடியோஸ் சில குழந்தைகள் பார்க்குற நேரம் இந்த மாதிரியான மிஸ்சீவியஸ், அதாவது குறும்புத்தனம் செய்யறத குளோரிஃபை பண்ணி காட்டியிருப்பாங்க. ஒரு பெரிய விஷயமாகவும் அந்த குழந்தைகள் இன்னொருத்தரை போய் எடுக்கிறது, சீண்டிட்டு வர்றது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவும் நல்ல ஒரு ரசிக்கக்கூடிய விஷயமாகவும் அந்த மாதிரி வீடியோஸ்ல காட்டியிருப்பாங்க. ஸோ இப்படியான வீடியோஸ் உங்களோட பிள்ளைகள் பாக்குறாங்க அப்படிங்கிறதே நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது மற்றவங்களோட ஃபீலிங்ஸை பற்றின அந்த எம்பத்தி இல்லாத குழந்தைகள், அது சரியாக சொல்லி கொடுக்கப்படாத பிள்ளைகள்ல கூட இந்த மாதிரி இயல்புகள் இருக்கும். வீட்டுல நீங்க சின்ன வயசுல இருந்தே ஒரு விஷயம் நடக்கிற நேரம் மற்றவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, ஆஹ் ஒரு பிள்ளை வந்து இன்னொரு பிள்ளைக்கு அடிச்சுட்டு அப்படின்னு சொன்னா அந்த பெயின் எப்படி இருக்கும், அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், இது சார்ந்த விஷயங்களை வந்து தெளிவாக வெளிப்படையாக வீட்டுல பேசாத விடத்துல அந்த குழந்தைகளுக்கு மற்றவங்களோட கஷ்டம் அப்படிங்கிறத பத்தின ஒரு புரிதல் இல்லாமலே வளர்றதுக்கான ஒரு சூழல் ஏற்படும். ஸோ இப்படியான குழந்தைகளுமே அடுத்தவங்களோட பொருட்களை எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மற்றவங்களோட பொருட்களை எடுக்கிற குழந்தைகள்கிட்ட வேற சில பிஹேவியர்ஸும் இருக்கும். நீங்க அவதானிச்சு பார்த்தா ஒன்று வந்து ஆஹ் சின்ன சின்ன ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டேஷனரிஸ், பென்சில், இரேசர் இதெல்லாம் வந்து வீட்டை கொண்டு வருவாங்க. அல்லது ஸ்கூல்லேயே மற்றவங்க சாப்பிட்ற நேரம் கேட்காமலே உணவுகளை எடுத்து சாப்பிடுவாங்க. வீட்டுல உங்கள்கிட்ட பெர்மிஷன் இல்லாமலே வீட்டுல இருக்கிற சாப்பாடு எல்லாமே எடுத்து உங்களுக்கு தெரியாமலே முடிச்சிருவாங்க. விளையாட எங்கேயாவது போனாங்கன்னா அடுத்த வீட்டுல இருக்கிற ஒரு டாயம் எல்லாம் அவங்களோட பாக்கெட்ல போட்டு வர்றது, இப்படி இயல்புகள் இருக்கும். இது தவிர இன்னும் ஒன்றுதான் வந்து என்னை எல்லாருமே வந்து புலி பண்றாங்க, என்னை எல்லாருமே கேலி பண்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளாகவோ அல்லது உண்மையிலேயே அது நடக்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. அடுத்தது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா ஸ்கூல்ல, இவங்களை திருப்திப்படுத்தணும், ப்ளீஸ் பண்ணணும் அப்படிங்கிற இயல்பு இருக்கிற பிள்ளைகளா இருப்பாங்க. எப்பவுமே அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே போறது, அவங்கள்ட்ட பேசணும்னு ஆசைப்படுறது, அவங்களுக்காக எதுவும் செய்யறது. அதாவது அவங்க ஏதாவது நீ வீட்டுல இருந்து இதை எடுத்துட்டு வந்தேன்னா தான் நான் உனக்கு ஃப்ரெண்டா இருப்பேன், நீ இப்படி செய்தா நான் உனக்கு ஃப்ரெண்டா இருப்பேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக எது வேணா செய்யறது, இப்படியான இயல்புகளை கூட இந்த குழந்தைகள் காட்டுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பொய் சொல்றது, அதாவது என்னட்ட அது இருக்கு இது இருக்கு இப்படி குளோரிஃபை பண்ணி பொய் சொல்றது. அடுத்தது யாராவது ஒருத்தர்ல ஓவர் அட்டாச்சா இருக்கிறது, அம்மாவா இருக்கட்டும் அல்ல ஸ்கூல்ல டீச்சர் ஒண்டா இருக்கட்டும், இப்படியானவங்களோட இல்லாட்டி ஒரு ஃப்ரெண்டை தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு ஒரு பொசசிவாக இருக்கிறது, அந்த நண்பரோட வேற யாரும் பேசினா அது பிடிக்காம இருக்கிறது, இப்படியான இயல்புகளை கூட இந்த குழந்தைகள் வெளிக்காட்டுவாங்க. சரி, இப்ப பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு என்ன செய்யலாம், நீங்க எப்படி இதை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, இப்படியான குணம் அல்லது பிஹேவியர்ஸ் இருக்கிற பிள்ளைகளோட ஓப்பனாகவே நீங்க பேசுங்க. அந்த பிள்ளைகள்கிட்ட வெளிப்படையாக சொல்லுங்க. அந்த குழந்தைகளோட பிஹேவியரை திட்டாம, உன்னால எனக்கு மானமே போச்சு இப்படியான விஷயங்களை சொல்லாம பிள்ளைகளோட காமாக இருந்து ஏன் இப்படி செய்றீங்க, என்ன சொல்ல வாரீங்க அப்படிங்கறத குழந்தைகள்கிட்ட கேளுங்க. பிள்ளை வந்து ஏதாவது ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்லும், ஆஹ் நீங்க என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்லை, இப்படி டிரெக்டான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாட்டி கூட அதோட மனதில் இருக்க தாக்கங்களை ஏதோ ஒரு வழியில வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்களை வந்து பிள்ளைகள்கிட்ட நாங்க கேட்கணும். அடுத்ததுதான் இந்த ஷேரிங் அல்லது கன்சென்ட்ங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். சின்ன வயசுல இருந்தே உங்களோட வீட்டிலேயாக இருந்தா கூட ஒரு பொருளை எடுக்க முந்தி கேட்கணும். நீங்க உங்களோட பிள்ளையோட பென்சில் எடுக்கிறீங்கன்னா கூட சின்ன வயசுல இருந்து பழக்க பழக்கலாம். உங்களோட பென்சிலை கொஞ்சம் எடுத்து நான் எழுதி தரவா அப்படின்னு நீங்க கேட்டு பழக்குங்க. பிள்ளைகளுக்கு சரியான ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். உங்களோட வீட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருளை எடுக்கிறதுனா கூட உங்களோட குழந்தை உங்கள்கிட்ட கேட்டு எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. இந்த பொருள் எனக்கு வேணும் எடுக்கவா அப்படின்னு கேட்டு எடுக்கணும் அப்படிங்கிறது. அடுத்ததுதான் இந்த ரோல் பிளே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஓகே, இன்றைக்கு வந்து நான் தான் நீங்க, நீங்க தான் அம்மா அப்படின்னு வீட்டுல ஒரு ரோல் பிளே. ஸோ நீங்க எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு உங்களோட பிள்ளை எப்படி நடந்து கொள்ளணும்னு விரும்புறீங்களோ அதை மாதிரி நீங்க நடித்து காட்டுறது அல்லது அதை நீங்க ரோல் பிளே பண்றது மூலமாக பிள்ளை தெரிந்து கொள்ளும். இதை நாம கேட்காம எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. அடுத்தது பேரண்ட்ஸ் செய்யற இன்னும் ஒரு மிகப்பெரிய தவறு தான். உங்களோட பிள்ளை சின்ன குழந்தை இன்னொரு வீட்டுக்கு போறாங்க, அங்க ஒரு டாய்ஸை காணுது, அதை எடுக்க போகுது, அதை எடுத்துட்டு வருதுன்னா நீங்க வேணாம்னு சொன்னாலும் பிள்ளை அழுது எடுத்துட்டு வருதுன்னா அந்த பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, நாங்க கொண்டு போயிட்டு பிறகு எடுத்துட்டு வந்து தாரோம் உங்களுக்கு, சாரி அப்படின்னு. எப்பவுமே இதை செய்யக்கூடாது. பிள்ளை அழுதாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணினாலும் அந்த இடத்துல அந்த டாயை எடுத்து இல்ல இது நாங்க கொண்டு வாரது இல்லை அப்படின்னு வச்சுட்டு வரணும். அல்லது நாங்க நெக்ஸ்ட் டைம் இவங்களோட வீட்டை வார நேரம் இதை விளையாடுவோம், இப்ப அது தேவையில்லை இப்படின்னு சொல்லி வச்சுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யற நேரம் வந்து எங்களோட குழந்தைகள் அதை காலப்போக்கில் கற்றுக்கொள்வாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் அல்லது அந்த நட்பு வட்டாரத்துக்கு உங்களோட குழந்தை ஏங்குது அப்படின்னு நீங்க கருதினாலோ அல்லது உங்களோட பிள்ளைக்கு வந்து கேலி கிண்டலுக்கு ஆளாகுது அப்படின்னாலோ அந்த கேலி செய்யப்படுற குழந்தைகளுக்கு நாங்க ஆதரவாக எப்பவுமே இருக்கணும். அதற்கு நீங்க ஸ்கூல்ல நிர்வாகத்தினரோட டீச்சரோட பேசி அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கலாம். இல்லை உங்களோட பிள்ளை வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸை மேக் பண்றதுக்கு கஷ்டப்படுது அப்படின்னு நீங்க வந்து நோட் பண்ணீங்கன்னு சொன்னா வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க வீட்டுல வந்து ஏதாவது ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி ஒரு டீ பார்ட்டிக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுறது, அவங்களோட பேரண்ட்ஸை வந்து இன்வைட் பண்றது, அல்லது ஒரு எல்லாருமா சேர்ந்து ஒரு பார்க்கு கூட்டிட்டு போறது எல்லா பிள்ளைகளையும் பேரண்ட்ஸ், இப்படியான அந்த பிளே டேட்னு சொல்லுவோம் இல்லையா, இதை வந்து பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துறது, அது மூலமாக நட்பு வட்டாரத்தை உருவாக்கி கொள்ள என்கரேஜ் பண்றது. அதே மாதிரி உங்களோட பிள்ளை உங்கள்ட்ட ஒரு உண்மையை சொல்லுது, ஓகே நான் தான் எடுத்தேன் அப்படின்னு ஒத்துக்கொள்ளுதுன்னா அதற்கு போட்டு திட்டுறதோ அடிக்கிறதோ இல்லாம நீங்க ஆனஸ்டா நீங்க உண்மையாக என்கிட்ட உண்மையை சொன்னது எனக்கு சந்தோஷம், எப்பவுமே நீங்க என்கிட்ட உண்மையை சொல்லணும், ஆனா இந்த பழக்கம் தவறானது, நாங்க இப்படி கேட்காம இன்னொருத்தர பொருளை எடுக்கிறது இல்லை, இப்படியான விஷயங்களை பேரண்ட்ஸ் சொல்லி கொடுக்கறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன செய்யக்கூடாது அப்படின்னா பிள்ளைகளை நீ ஒரு திருடன், நீ வந்து திருடிட்ட, நீ களவெடுத்துட்ட, இப்படியா பிள்ளைகளை லேபிள் பண்றதை பேரண்ட்ஸ் தவிர்த்து கொள்ளணும். அடுத்தது, குழந்தை வந்து உங்களோட குழந்தை எங்கேயோ போற இடத்துல ஒரு பொருளை எடுத்துட்டுன்னா பப்ளிக்கா எல்லாருக்கும் முன்னால, மற்ற குழந்தைகள் பேரண்ட்ஸுக்கு முன்னால உங்களோட குழந்தைய அடிக்கிறது, அவமானப்படுத்துறது, அல்லது வீட்டுல தனிமையிலையும் எக்ஸ்ட்ரீமாக பனிஷ் பண்றது, என்ன காரணம் இதற்கு பின்னால் இருக்குங்கிறத பத்தின புரிதல் இல்லாம குழந்தையை வந்து தண்டிக்கிறது, இப்படியான விஷயங்களையும் வந்து பேரண்ட்ஸ் கட்டாயம் செய்யக்கூடாது. உங்களோட பிள்ளை வந்து தொடர்ச்சியாக இந்த பிஹேவியர்ஸை வெளிக்காட்டுதுன்னா நீங்க அதை கவனிக்காம இக்னோர் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா இந்த பழக்கம் மாற்றம் அடையாமலே தொடர்ச்சியாக உங்களோட பிள்ளையில ஒரு நிலையான மாற்றத்தை, ஒரு நிலையான ஒரு கெட்ட பழக்கமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல சொல்லப்பட்ட நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், ஸ்ட்ராட்டஜிஸை நீங்க செய்தும் உங்களோட பிள்ளைகள்ல மாற்றம் வரல, தொடர்ந்தும் இந்த மாதிரியான பிஹேவியரை வெளிக்காட்டுது அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பர், ஒரு கவுன்சிலர், ஒரு சைக்காலஜிஸ்ட்டை வந்து நீங்க மீட் பண்றது கட்டாயமான தேவையாக இருக்கும். இந்த வீடியோல பகிரப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக இன்னும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.